வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். பாலஸ்தீன பகுதிகளை இஸ்ரேல் ஆக்கிரமித்திருப்பது சட்டவிரோதமானது என ஐநா உயர்நீதிமன்றம் அறிவிப்பு. இஸ்ரேல் பாலஸ்தீன பகுதிகளை ஆக்கிரமித்திருப்பதும் அங்கு குடியேற்றம் செய்வதும் சட்டவிரோதமானது என்று ஐக்கிய நாடுகள் சபையின் உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சினையில் இன்று வரை வலுவான கண்டுபிடிப்புகளில் அது விரைவில் திரும்ப பெறப்பட வேண்டும் என்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் தெற்கு பகுதியில் மக்கள் போராட்டம். தெற்கு ரஷ்யாவில் சமீபத்திய மின்வெட்டுகளால் கோபமடைந்த குடியிருப்பாளர்கள் இன்று கிராஸ்னோட்னர் நகரில் ஒரு பொது போராட்டத்தை நடத்தினர். உள்ளூர் கவர்னர் ஒரு வெடிப்பு அலையை இருட்டடிப்பு ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டினார். ரஷ்யாவின் தெற்கே வழக்கத்திற்கு மாறாக வெப்பமான காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ளது. இது பல பிராந்தியங்களில் பெருமளவில் மின் தடையை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய கிழக்கில் போர் பதற்றம். ஏமன் மீது அமெரிக்கா பிரிட்டன் விமான தாக்குதல். ஏமனில் அல் ஹூதைதாக் நகர் மீது அமெரிக்க இஸ்ரேல் பிரிட்டன் கூட்டுப்படை விமான குண்டு தாக்குதல் மேற்கொண்டுள்ளது. ஏமன் மீது இஸ்ரேல் தொடுக்கும் முதலாவது விமான தாக்குதல் இதுவாகும். ஏமனின் செங்கடல் துறைமுக எரிபொருள் தாங்கிகள் உள்ள பகுதியின் மீதே இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரானிய ஆளில்லா விமானங்களில் பயன்படுத்தப்பட்ட பாகங்கள் போலந்து அரசு நிறுவனம் மறுப்பு. ஈரானிய போர் ட்ரோன்களில் அதன் பாகங்கள் பயன்படுத்தப்பட்டதை போலந்து அரசுக்கு சொந்தமான பொறியியல் நிறுவனம் மறுத்துள்ளது. தற்போதைய விசாரணையில் தேவையான ஏற்றுமதி அனுமதிகள் உள்ளதா என்பது மட்டுமே கவலை அளிப்பதாக கூறியது. உக்ரைனில் எரிசக்தி உள்கட்டமைப்பை குறிவைத்து அழிக்கும் ரஷ்யா, பழிவாங்கும் உக்ரைன். ரஷ்யாவும் உக்ரைனும் மாறி மாறி இரு நாடுகளினதும் உட்கட்டமைப்பு வசதிகளை அழித்து வருகின்றன. ரஷ்ய ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் உக்ரைனில் ஒரே இரவில் தாக்கி இரண்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் உள்ள எரிசக்தி வசதிகள் மற்றும் ரயில்வே உள்கட்டமைப்புகளை தாக்கியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். வடகிழக்கில் பார்வின்கோவ் என்ற சிறிய நகரத்தில் உள்ள உள்கட்டமைப்பு வசதியை குறிவைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. ரஷ்ய படைகள் ஒரே இரவில் நான்கு பாலிஸ்டிக் ஸ்கந்தர் ஏவுகணைகளை ஏவியதாக உக்ரைன் விமானப்படை தெரிவித்துள்ளது. ஐநா காசா உதவி நிறுவனத்திற்கு நிதி உதவியை மீண்டும் தொடங்கும் இங்கிலாந்து. பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநாவின் முகவரகம் இங்கிலாந்து மீண்டும் நிதி உதவி அளிக்கும் என்று வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி அறிவித்துள்ளார். அதன் ஊழியர்களுக்கும் ஆயுத குழுக்களுக்கும் இடையே உள்ளதாக கூறப்படும் தொடர்புகளை மறு ஆய்வு செய்வதை அடுத்து அதன் நடுநிலைமை குறித்து தனக்கு உறுதி அளிக்கப்பட்டதாக டேவிட் லாமி பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் கூறினார்.
இஸ்லாமிய அரசுடன் தொடர்புடைய அல்ஜீரியர் சுவிட்சர்லாந்தில் விசாரணை. ஐம்பத்தோரு வயதான அல்ஜீரிய நபர் ஒருவர் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத குழுவான இஸ்லாமிய அரசுடன் தொடர்புடையதாக சுவிஸ் பெடரல் வழக்கறிஞர் அலுவலகத்தால் குற்றம் சாட்டப்பட்டார். அவர் ஐரோப்பாவில், குறிப்பாக பிரான்சில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டது தெரிய வந்துள்ளது. அவர் ஐரோப்பாவில், குறிப்பாக பிரான்சில் தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. பெலின்சோனாவில் உள்ள பெடரல் கிரிமினல் நீதிமன்றத்தில் அவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். ஜெர்மன் மருத்துவருக்கு மரண தண்டனை விதித்துள்ள பெலாரஸ். பயங்கரவாத மற்றும் கூலிப்படை நடவடிக்கை தொடர்பான குற்றச்சாட்டுகளில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட ஜெர்மன் மருத்துவர் ஒருவருக்கு பெலாரஸ் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளதாக மனித உரிமை ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். முப்பது வயதான ரிக்கோ ஜூன் மாதம் ஒரு மூடிய விசாரணையில் ஆறு குற்றங்களில் குற்றவாளி என்று பெலாரஸின் உயர்மட்ட ஆர்வலர் அமைப்புகளில் ஒன்றான வியாஸ்னா ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஸ்பெயின் பார்சிலோனாவுக்கு செல்லும் பயணிகளுக்கு விசேட வரி. பார்சிலோனாவுக்கு செல்லும் பயணிகள் விரைவில் இரவில் தங்குவதற்கு அதிக கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயின் நகரத்தில் இந்த ஆண்டு சுற்றுலா வரி இரண்டாவது முறையாக அதிகரிக்கும். சில விடுமுறைகளுக்கு வருபவர்கள் இப்போது மாற்றத்தின் விளைவாக வாரத்திற்கு நாற்பத்தி நான்கு பவுண்ட் செலுத்த வேண்டும். கெட்டலோனியாவின் தலைநகருக்கு பயணிப்பவர்கள் தற்போது இரண்டு வெவ்வேறு சுற்றுலா வரிகளை செலுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.